நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சி தந்த பெண் நிர்வாகி. தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்து பரபரப்பான குற்றம் சாட்டி வெளியேறுகிறார் கோவை பெண் பிரமுகர். அவர் வேறு யாருமில்லை, கோவையில் பிரபலமான வைஷ்ணவி. கட்சியிலிருந்து தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டதால் கனத்த இதயத்துடன் மனதை கல்லாக்கி வெளியேறுகிறேன். சமூக மாற்றத்திற்காக பாடுபட்டு இந்த சமுதாயத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என சமூக சேவைகள் செய்து வந்த என்னை குறுகிய காலத்தில் பிரபலப்படுத்திய தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து வெளியேறுகிறேன். கட்சிக்காக உழைத்த என்னை பொதுக்குழு கூட்டம், பூத் கமிட்டி கூட்டம், மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு கூட என்னை அழைப்பதில்லை. சென்னையில் பொதுச் செயலாளரை சந்திக்க அனுமதி இல்லை. சமூக வலைதளங்களில் பேசக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாது என்று ஏகப்பட்ட கண்டிஷன். என்னால் கட்சியில் பயணிக்க முடியாது.